ஏன்பா எல்லாத்தையுமா சந்தேகனோட பாப்ப?
அந்த ஷீல்டை எங்காவது பத்திரமா மறைச்சு வைங்க.
அவ்வளவு பெரிய ஷீல்டை இத்தனோண்டு இடத்துல எப்படி மறைச்சு வைக்கிறது? ஆமா, அதை எங்க வச்சேன்?
தலைய கரைச்சு போட்டானுங்க. நோ, கொஞ்சம் அக்கம் பக்கம் பார்த்து ஓடுங்கண்ணோ. வல்லவனுக்கு வைப்பரம் ஆயுதம்.
இப்போ சொல்லுங்க, யார் இங்க பலசாலி?
நான் சொல்லட்டுமா?
நீ சொன்ன பேச்ச கேட்க மாட்டியா?
அதெல்லாம் இருக்கட்டும், லேசர் லைட்டை எப்படி கிராஸ் பண்ணி வந்த?
அது என் கூட பிறந்த திறமை.
நம்பிட்டேன்.
ஜாக்கி, இது எத்தனைன்னு தெரியுதா?
நல்லா தெரியுது, 4. ஹலோ அங்கிள், அது வந்து சொல்ல முடியாத இடத்துல
ஜாக்கி. எங்கப்பா இருக்க? இருந்துட்டு போ.
படிச்சுக்க.
முட்டாளு, உன் அங்கிளை இப்ப என்ன பண்றான் பார். அந்த ஷீல்ட கூட.
சும்மா.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ, ஆறு கடல் சேரும் அந்த இடத்தில்.
ஹலோ ஜாக்கி,
உனக்கு என்ன வேணும்?
யானைக்கு மூக்கு வேத்திருச்சுன்னா அது எப்படி தொடைக்கணும் சொல்லு.
என்ன உளற?
சரி வேணாம், ஓனா எப்படி கொட்டாயிடும் அதையாவது நீ சொல்லு.
உன்னை யார் கூப்பிட்டா?
அடி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
எந்திரி. இங்க அங்க மேலே பார், சைடுல பார், கீழே பார். ஏன்டா இப்படி குருட்டு பையலா இருக்க? ஹேய், இங்க பார், நான் எங்க இருக்கேன்னு உன் கண்ணுக்கே தெரியாது.
உங்க எதிர்காலத்துல உங்களுக்கு ஆபத்து காத்துட்டு இருக்கு.
நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
நீங்க இதெல்லாம் கூட நம்புறீங்களா?
Good evening Chan. ஆபத்து வந்துடுச்சா? இப்ப வாது நம்பு.
The man with the plan right here. Bringing swagger with the man right here. Living it up.
எனக்கு வா, புடிச்சிடலாம்.
நீ அங்கிளோடைய இரு.
வாமா உக்காரு.
ஐயோ, ரெஸ்டாரண்ட் மேனேஜர் நம்மள திட்டுறதுக்காக தான் வந்துட்டு இருக்காரு.
எங்க மறுபடியும் ஏமாத்திட்டாளே.
முதல் தடவையா ஒரு கல்லை சுலபமா எடுத்திருக்கேன் ஜாக்கி. கல்லை எடுத்த உடனே எப்படா கரெக்டா வரீங்க? ஓ, just miss.
오빤 강남스타일. 강남스타일.
இப்பவே இந்த கல்லை research பண்ணுவோம்.
ஆனா நான் ரொம்ப டயர்டா இருக்கேன்.
ஓ, கொஞ்ச நேரம் பேசாம இரு. சுமாரு.
என்ன கேக்குது? எனக்கு எதுவும் கேட்கலையே.
இவ்வளவு நேரமா காது கிட்ட வச்சு கேக்குற எனக்கே கேட்கல, உனக்கு எப்படி அந்த சத்தம் கேட்கும்?
ஜாக்கியவா அடிக்கிற? இவன் பல்லு தேய்க்கல.
அவன் பிரமிட்குள்ள போறான், வாங்க போலாம்.
பாஸ், இந்த பிரமிடுக்குள்ள மம்மி எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, பயமா இருக்குமே.
டாடியே இருந்தாலும் போறோம்.
ஹலோ, நான் பாபு. நீங்க பாக்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஏய், என்கிட்ட இந்த வெளியில வச்சுட்டு வெட்டிடுவேன்.
குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
ஜூலி, விளையாட்டுக்காக யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. வேற வழியே இல்லைங்கிற நிலைமையில தான் சண்டை போடணும்.
அதுவும் சரிதான். நீ சும்மா போய் அந்த ரிங்குக்குள்ள நில்லு, பயில்வான் உன்னை அடிப்பான். அப்ப நீ அவனை அடிச்சுதானே ஆகணும்.
ஓ, புத்திசாலித்தனமா பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு பித்துக்குளித்தனமா பேசாத ஜூலி.
இல்ல, உன்னோட ஆளுங்களுக்கு மூளையும் இல்ல.
ஓவரா பேசுற. ஒரு சிலை என்ன திட்டுறதை நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
யார பாத்துடா சலன்னு? தீய சக்திகளின் மலடனா.
இந்த மந்திர கல்ல இருக்கிற சிம்பிளை வச்சுதான் இதுக்கு என்ன சக்தி இருக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். சோம்பேறி, தூங்காத.
இல்ல இல்ல, நீங்க சொல்றத பத்தி தான் கண்ணை மூடி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் மட்டும் ஜெயிச்சிட்டா பைல்வான் அவன் மாஸ்க கட்டி எனக்கு கொடுப்பான். அதுக்குள்ள வால்டரோட ஆட்கள் என்ன பிடிக்கிறதுக்குள்ள நான் மந்திரக்கல்லை எடுத்துருவேன். எப்படி? ஒண்ணுமே புரியலையா?
வயல்வான் தான் பெரிய ஆளு.
இல்ல.
ஆமா.
இல்ல.
ஆமா.
இல்ல.
ஆமா.
சாரி.
புள்ளிங்கெல்லாம் புள்ளிங்கெல்லாம் வேற வேற வேற.
பைலட் இங்க இருக்கான்னா
அப்ப பிளைட் ஓட்டுறது யாரு?
ஏன் காது கிட்ட வந்து கத்துறீங்க? ஹலோ, என்னப்பா பண்றீங்க? ஏய் ஜாக்கி, ஓ மனச நான் தொட்டு பார்க்கவா? ஏய் சஜக்கு சஜக்கு சஜக்கு.
பாப்பா போட்டோக்கு போஸ் கொடு.
மரியாதையா போல உன்னை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவேன்.
அம்மா, இதோட பேர் என்னன்னு சொல்லு. சொல்லு.
முறைச்சாலாம் பதில் வராது தெரியும்ல.
யார் நீ?
நான் உலகத்தையே ஆள போறவ.
ஏய் ஏய் ஜூலியட் நில்லு. ஏய், ரொம்ப பண்ண வேப்பலையாலே அடிப்பேன்.